பாபிலோனின் பரந்த பேரரசில் ஆட்சி செய்த சக்தி வாய்ந்த ராஜா நேபுகாத்நேச்சர் ஒரு பெரிய பொன் சிலையை செய்து எல்லோரும் தலைவணங்கி வழிபட வேண்டுமென்ற கட்டளையை பிறப்பித்தான். மூன்று இளைஞர்கள் சாத்ராக், மேஷாக் மற்றும் ஆபேத்நேகோ உண்மையான தேவனை நம்பியவர்கள். அவர்கள் அந்த சிலையை வணங்க மறுத்தார்கள். இது அவர்களின் விசுவாசம் மற்றும் துணிவை வெளிப்படுத்தும் ஒரு வல்லமையான, உண்மையான பைபிள் நிகழ்வின் கதை. பாபிலோன் ஒரு பெரும் அரசு. அதன் பேரரசன் நேபுகாத்நேச்சார். நாடுகள் அனைத்தையும் கைப்பற்றிய அவன் வெற்றிகளால் பெருமிதம் அடைந்தான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு புதிய எண்ணம் தோன்றியது. தன் பெருமையை உலகிற்கு காண்பிக்க விரும்பினான். 60 முழம் உயரமும் 6 முழம் அகலமும் உடைய பெரிய பொற்சிலையை செய்து பாபிலோனில் தூரா என்னும் சமவெளியில் நிறுத்தினான். பின்பு ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவர்களையும் நாடுகளிலுள்ள யாவரையும் நேபுகாத்நேச்சர் ராஜா நிறுத்தின சிலையும் பிரதிஷ்டைக்கு வந்து சேரும்படி அழைத்தனுப்பினான். அவர்கள் அனைவரும் பிரதிஷ்டைக்கு வந்தார்கள். பின் கட்டியக்காரன் உரத்த சத்தமாய்,
சகல ஜனங்களே, உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது என்னவென்றால், எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது, நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். யாராகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமற் போனால், அவன் அந்நேரமே எரிகிற அக்கினிச் சூளையின் நடுவிலே போடப்படுவான்.
என்று கூறினான். எல்லா இசைக்கருவிகளும் ஒலித்தன. மக்கள் அனைவரும் தரையில் விழுந்து சிலையை வணங்கினர். ஆனால் மூன்று இளைஞர்கள் மட்டும் வணங்கவில்லை. அவர்கள் ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. யூதர்களாகிய அவர்கள் வேறோர் தேசத்தில் அடிமைகளாக இருந்தபோதும் உண்மையான தேவனுக்கே விசுவாசமாயிருந்தனர். அவர்களை பார்த்த சில கல்தேயர் ராஜாவிடம் ஓடி சென்று,
ராஜாவே, உம்முடைய கட்டளையை மீறுகிற மூன்று யூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களை மதிக்கவில்லை, உம்முடைய சிலையையும் வணங்கவில்லை.
என்று கூறினார்கள். அதைக் கேட்ட நேபுகாத்நேச்சர் மிகவும் கோபமடைந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை உடனே அழைத்து வரும்படி கட்டளையிட்டான். நேபுகாத்நேச்சர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை நோக்கி,
என் சிலையை வணங்கவில்லை என்பது உண்மையா? உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கிறேன். இசை ஒலிக்கும்போது வணங்கிவிடுங்கள். இல்லையென்றால் அக்கினிச் சூளையில் போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கக்கூடிய தேவன் யார்?
என்று சொன்னான். அதற்கு அவர்கள்,
நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினிச் சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையே பணிந்து கொள்வதுமில்லை.
என்று ராஜாவிற்கு பதிலளித்தார்கள். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் கடுங்கோபம் கொண்டு அவன் அக்கினிச்சூளையை 7 மடங்கு அதிகமாக சூடாக்குமாறு உத்தரவிட்டான். அவர்களைக் கட்டி தன் இராணுவ வீரர்களால் சூளையில் வீசச் செய்தான். சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினால் தூக்கிச் சென்ற வீரர்களை அக்கினி சுட்டெரித்தது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூவரும் எரிகிற அக்கினிச்சூளையின் நடுவிலே கட்டுண்டவர்களாக விழுந்தார்கள். சில நேரத்திற்கு பிறகு நேபுகாத்நேச்சார் நடுங்கினான். நாம் மூவரை தானே விட்டோம், ஆனால் அக்கினிக்குள் நால்வர் நடக்கிறார்களே, நான்காவது நபர் ஒரு தேவபுத்திரனைப் போல் இருக்கிறாரே என்றான்.
நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினிச்சூளையின் வாசலண்டைக்கு சென்று, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். அவர்களைச் சுற்றி அதிகாரிகள், மந்திரிகள், ஜனங்கள் கூடினார்கள். அவர்களுடைய சரீரங்களின் மேல் அக்கினி பலம் செய்யாமலும், அவர்களுடைய தலைமுடி கருகாமலும், அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும், அக்கினியின் மணம் அவர்கள் மேல் வீசாமலும் இருந்ததை பார்த்து திகைத்தார்கள். பின் ராஜா அவர்களை பார்த்து, அவர்கள் தங்களுடைய தேவனைத் தவிர வேறொரு தேவனையும் சேவித்துப் பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையைத் தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார் என்று கூறினான். பின் ராஜா ஒரு புதிய கட்டளையை வெளியிட்டான். அவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையைச் சொல்லுகிற எந்த ஜனத்தாரும் துண்டித்துப் போடப்படுவார்கள். ஏனெனில் இப்படி ரட்சிக்கக்கூடிய தேவன் வேறொருவரும் இல்லை என்று கூறி ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான். தீயில் நுழைய வேண்டிய நேரம் வந்தபோதும் அவர்கள் மூவரும் தங்கள் விசுவாசத்தை கைவிடவில்லை. தேவன் அவர்களோடு இருந்தார், தீயின் நடுவிலும். நாமும் இந்த உலகத்தில் அநேக சூளைகளில் நடக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் நம்முடைய விசுவாசம் தீயையும் வெல்லும்.